இன்றைய புனிதர் டிசம்பர் 18 குரு உன்னிபால்டு. பிறப்பு 701 வேசெக்ஸ், இங்கிலாந்து. இறப்பு டிசம்பர் 18, 761 ஹைடன்ஹைம், ஜெர்மனி. பாதுகாவல், கட்டிடத் தொழிலாளிகள், திருமண இணையர். இவர் ஒரு பக்தியுள்ள கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். இவரின் சகோதரர்கள் மற்றும் உறவினர்களில் ஒரு சிலர் புனிதர் பட்டம் பெற்றுள்ளனர். இவர் ஏறக்குறைய 720ஆம் ஆண்டு தன் தந்தையுடனும் சகோதரருடனும் ரோம் நகருக்கு திருயாத்திரை சென்றார். பின்னர் அங்கிருந்து புனித நாட்டிற்கு சென்றார். அங்கிருந்து திரும்பி இத்தாலி வந்தடைந்த போதுதான் தான் ஒரு குருவாக வேண்டுமென்று தந்தையிடம் விருப்பத்தை தெரிவித்து இத்தாலி நாட்டிலுள்ள மோண்டகசினோவிலிருந்து புனித பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்தார். பின்னர் அவரின் மாமா ஜெர்மனி நாட்டின் அப்போஸ்தலர் என்றழைக்கப்பட்ட போனிபாஸ் விடுத்த அழைப்பின் பேரில் ஜெர்மனி நாட்டிற்கு வந்து சேர்ந்தார். இவர் ஜெர்மனியில் 738ஆம் ஆண்டு குருப்பட்டம் பெற்று மறைபரப்பு பணிக்காக பவேரியாவிற்கும் தூரிங்கன் நகருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். அதன் பின் அங்கிருந்து மைன்ஸ் நகருக்கு திரும்பி வந்து 4 ஆண்டுகள் மறைப்பணியை ஆற்றினார். அதன் பிறகு 751 அல்லது 52ஆம் ஆண்டின் இறுதியில் ஜஸ்டாட்டில் இருந்த ஹைடன்ஹைம் என்ற மறைமாவட்டத்தை நிறுவினார். அதன் பிறகு 741ஆம் ஆண்டு தன் சகோதரர் வில்லிபால்ட் ஆயராக இருந்தார். அவர் தான் சில ஆண்டுகள் கழித்து பெனடிக்ட் துறவற சபையை வழிநடத்தினார். பின்னர் அவரின் உதவியுடன் உன்னிபால்ட் பெண்களுக்கான பெனடிக்ட் துறவற சபையை வழிநடத்தினார். பிறகு மிக பெரிய கலாச்சார மறைபரப்பு பணியகம் ஒன்றை நிறுவி அதையும் தொடர்ந்து வழிநடத்தினார். இவ்வாறு பல்வேறு வழிகளில் மறைபரப்பு பணியை ஆற்றிய இவர் பெனடிக்ட் துறவற சபையிலேயே இறந்தார். சில ஆண்டுகள் கழித்து இவரின் கல்லறை மேல் ஆலயம் ஒன்று கட்டப்பட்டது. இவ்வாலயம் 1483ஆம் ஆண்டிற்கு பிறகு பிற இன சபை சகோதரர்களின் ஆலயமாக மாற்றப்பட்டது. ஜெபம். அனைவருக்கும் இரக்கம் காட்டும் அன்பு தந்தையே, அருள் தந்தை உன்னிபால்டை நீர் இவ்வுலகில் படைத்து எமக்கு கொடையாக தந்தீர். இவரின் வழியாக உம் கை வேலைப்பாட்டை மெருகூட்டினீர். புனித பெனடிக்ட் சபையை மேன்மேலும் வளர்த்தெடுத்தீர். இச்சபையின் மூலம் உம் இறைப்பணியை இவ்வுலகில் வாழ வைத்தீர். தொடர்ந்து உமது இரக்கத்தை அச்சபையினர் மீது பொழிந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை இறைஞ்சுகின்றோம். ஆமென்.